ஹாய், வீட்டு செவுத்துல இது மாதிரி crayons ஏதாவது கிறுக்கியிருந்தா ரொம்ப சிம்பிளாக அதை வந்து பெயிண்ட் போகாமல் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நமக்கு இந்த கோல்கேட் டூத் பேஸ்ட்டும் பேக்கிங் சோடா இருந்தால் போதும். வாங்க அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாமா? நான் பேஸ்ட் எடுத்துட்டு கோல்கேட் பேஸ்ட்டு அதை அந்த crayon இருக்க இடத்துல அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிட்டேன். அடுத்து பேக்கிங் சோடா இப்படி மைல்டாக ரப் பண்ணால் போதும், வேறு ஒன்றுமே தேவையில்ல, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கவே தேவையில்ல நம்ம. ஓகே, ஒரு சாதாரண துணியை வச்சு அப்படியே ரப் பண்ணுற வேண்டியதான். பாருங்க, அந்த crayon இந்த இடமே தெரியல பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.